ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தை குறித்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் இன்றைக்கி எதை குறித்து பார்க்க அப்படிங்கும்போது இதுலேருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? ஆமீன். என்ன அப்படின்னா, அவருடைய செட்டையின் நிழலுக்குள்ளே நம்ம வந்திருக்கோம். ஆலயத்தில் அவருடைய செட்டை, இந்த நாட்கள் அவருடைய செட்டையை பற்றி நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். ரொம்ப இல்லை, சிம்பிளாக தான். ரூத்து ரெண்டு பன்னெண்டில் நம்ம பார்க்குறோம். இஸ்ரவேலின் தேவனாகிய செட்டையின் கீழ் அடைக்கலமாக வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் உண்டு, உன் கிரியைக்கு தக்க பலனை கத்தர் உனக்கு கட்டளையிடுவார். இந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் இந்த நாற்பது நாட்களில் கத்தருடைய சமூகத்துக்கு தூக்கத்தை பார்க்காதபடி, டயர்ட்னஸை பார்க்காதபடி, உற்சாகத்தோடு, வாஞ்சியோடு, ஆவலோடு, ஆசையோடு நீங்கள் என்ன செய்றீங்க, ஆலயத்துக்கு ஓடிக்கொண்டு வந்து கொண்டு இருக்கீங்க. ஆனால் அவருடைய செட்டையின் கீழ் வந்திருக்கிற உங்களுக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கத்தர் மறைத்து வைத்திருக்கிறார். நம்ம சிறு வயதில் பார்த்திங்கன்னா அநேக நேரம் நம்ம என்ன செய்வோம், ஏதோ ஒரு தப்பு செஞ்சிருவோம். தப்பு செஞ்சோன்னா எங்கே ஓடிடுவோம்? அம்மா அப்பாட்ட ஓடிடுவோம். ஏன்ட்டா அம்மா அப்பாட்ட ஓடியிருந்தா அம்மா அப்பா நிச்சயமாக காப்பாற்றிடுவாங்க. எல்லாருமே அந்த தப்பை செஞ்சுருப்போம். நான்லாம் பார்த்தீங்கன்னா என்னை யாராவது எதுவும் பண்ணிட்டாங்கன்னா எங்கள் வீட்டுக்கிட்ட வரும்போது அவங்கள அடிச்சுட்டு என்ன செஞ்சிருவேன், நேராக வீட்டுக்குள்ளே ஓடிடுவேன். ஓடினோடனே அவங்க பின்னாடியே ஓடிடுவாங்க. வந்து இங்கே பாருங்கள் அடிச்சிட்டாங்க உங்கள் பிள்ளைன்னு சொல்லி சண்டைக்கு வருவாங்க. எங்கள் அப்பா அசால்ட்டாக சொல்லுவாங்க, இங்கே இரு, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நான் பார்த்துக்கிட்டதேம்மா, நீங்கள் போங்கண்ணே, அவளை அடிச்சிருந்தேன் நீங்கள் போங்கன்னு சொன்னோன்னே அந்த ஆட்கள் சந்தோஷமாக அவங்க போயிடுவாங்க. ஆனால் எங்கள் அப்பா அடிப்பாங்க அடிப்பாங்கன்னு பார்த்துட்டே இருப்பேன், அடிக்கவே மாட்டாங்க. அதே போல் தான் அந்த உலகத்தில் வந்து நம்ம எத்தனை தான் பாவ உலகத்தில் எத்தனையோ தப்பு செஞ்சிருவோம். ஆனாலும் நல்ல பிள்ளை மாதிரி ஏசப்பா சமூகத்துலேருந்து உட்கார்ந்த உடனே ஏசப்பா தண்டிச்சிருவார். அவங்க கடவுளும் கேட்பாருன்னு நினச்சி மற்றவங்க உலக பிசாசு என்ன செஞ்சோம் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம அப்பா அப்படிலாம் கிடையாது. என் பிள்ளை தப்பு செஞ்சுட்டான், இனி செய்யக்கூடாதுன்னம்மா எத்தனை தரநாள் மன்னிப்பு கொடுப்பாங்க. ஆனால் உலக மனுஷன் என்ன செய்வான், ஒரு தடவை ரெண்டு தடவை மன்னிப்பான், மூணாவது தடவை என்ன செய்வான், தண்டனையை கொடுத்து எல்லாரும் பார்க்கட்டுன்னு சொல்லி ரோட்டில் வச்சுருவாங்க அடித்து. ஆனால் கத்தர் அப்படி கிடையாது. அவர் நமக்காக என்ன செஞ்சார், சிலுவையில் உயிரை கொடுத்தார். நம்ம எத்தனை தான் ஆயிரம் தப்பு செஞ்சாலும் அவருடைய சமூகத்துக்கு அவர் செட்டையின் நிழலுக்குள்ளே நம்ம வரும் பொழுது இனி செய்யாதம்மா, இனி செய்யாத, இனி நல்ல பிள்ளையானு இருக்கணும், மற்றவங்களுக்கு மாதிரியாக இருக்கணும், நமக்கு வேற அவங்க வேற அப்படிங்கிறத என்ன செய்வாங்க, அன்பாக நமக்கு கற்றுக் கொடுப்பாங்க. இந்த நாட்கள் அதைத்தான் நம்ம கத்தர் என்ன செய்தார், ஒவ்வொரு நாளும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை எல்லா ஆராதனையிலும் அதைத்தான் நம்ம என்ன செய்தோம், கற்றுக் கொடுக்கோம். மற்றவங்களுக்கு நமக்கு ஒரு வித்தியாசம் வேணும். அவங்க எதுவும் பேசினாலும் நம்ம அமைதியாக போயிடும். அவங்க நம்ம தெரியாமல் அவங்க இந்த தப்பை செஞ்சுருக்கலாம், நம்மளும் தெரிஞ்ச அந்த தப்பை செய்யக்கூடாது. அதுதான் சத்திய வார்த்தை. அப்போ அவங்களுக்கு நமக்கு ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ண முடியாதான் நம்மளை அந்த உலகத்திலேருந்து கர்த்தர் நம்மளை என்ன செஞ்சிருக்காரு, பிரித்து எடுத்திருக்கிறார், தெரிந்து எடுத்திருக்கிறார். அப்போ நம்ம கர்த்தருக்காக முன்மாதிரியாக நம்ம வாழும் பொழுது கர்த்தர் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு நிச்சயமாக வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, சிறு வயதில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் வந்தோடனே எல்லாத்துக்கும் என்ன செய்யும், ரொம்ப ஒரு சந்தோஷம். ஏன்னா கிறிஸ்மஸ்க்கு மட்டும்தான் நமக்கு நல்ல புது புது ட்ரெஸ் கிடைக்கும்.
அப்போ எங்கள் ஊரில் நான் திருமணமாகி வந்த உடனே இவங்க ஊரில் ஃபுல் கிறிஸ்டின் குடும்பம். அதனால் அவ்வளோ பேரும் கிராமத்தில் கஷ்டப்பட்டவங்க தான். ஒவ்வொரு நாளும் பார்க்கவங்கள அந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா யாருமே யாருக்கும் அடையாளம் தெரியாது. அப்போ எங்கள் வீட்டு முன்னாடி தான் சர்ச்சுங்கிறதுனால இவங்க வீட்டில் எல்லோரும் இருந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு பாட்டி சொல்லுவாங்க, யார் யாருன்னே கண்டுபிடிக்க முடியலையே, இது யார் யார் வீட்டு பிள்ளைகள்னே தெரியலையே, இன்னைக்கு இன்னைக்கு ஆளே தெரிய மாட்டேங்கே ஒருத்தரையும் கிறிஸ்மஸ் அன்னைக்கு அப்படிம்பாங்க. அப்போ எங்கள் அத்தை சொல்லுவாங்க, அது எப்படி தெரியும், கத்தர் அதுக்காக தானே சிலுவையில் என்ன செஞ்சார், அறையப்பட்டார், அவர் ட்ரெஸ் இல்லாமல் ஆனார், எதுக்கு, நம்ம நல்லா ட்ரெஸ் போட்டிருக்கிறது தான். அந்த பாட்டி சொன்னாங்க, ட்ரெ அவருக்கே ஒரு ட்ரெஸ் இல்லை, கஷ்டப்பட்டார், கந்த துணியை தான் அணிஞ்சார், இவளுக்கு எதுக்கு இவ்வளவு மேக்கப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம நல்லா இருக்கிறது தான் அவர் என்ன செஞ்சார், கந்த துணியை அணிஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சொல்லுவாங்க, அவர் செட்டையின் கீழ் பாட்டு படிக்கிறதுக்கு சட்டையின் கீழ்னு சிலவங்க படிச்சிருந்தாங்க பாட்டு அப்படிம்பாங்க. அந்த எங்கள் மாமியா அவங்க சொல்லுவாங்க, சட்டைனாலும் ஒன்று தான் செட்டைனாலும் ஒன்று தான், அவர் சட்டைக்குள்ளே இருந்தாலும் ஆசீர்வாதம். அப்போ நான் நினச்சேன், ஏசப்பா சொன்னார், ஏன்டா என் பாக்கெட்டில் இருந்தாலும் ஆசீர்வாதம் தான். அவர் சமூகத்தில் அவர் கூட அவர் அங்கேயே பிடிச்சிட்டு எந்த சூழ்நிலை நம்ம இருந்தாலும் சரி நமக்கு பெரிய ப்ளஸ்ஸிங் இருக்குது. ஆனால் அவரை தேடுகிறத விடாதபடி கத்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஒரு ஆபத்து வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்வோம், நம்ம பிள்ளையில தான் என்ன செய்வோம், பாதுகாப்போம். அப்போ கர்த்தரும் அப்படி தான், அவர் எல்லாவற்றையும் இந்த சிங்காசனத்தை விட்டு இறங்கி என்ன செஞ்சார், நம்ம பிள்ளைகள் பாவத்தில் அழிஞ்சு போகிறாங்கன்ட்டு நம்ம ஜீவனை பாதுகாப்பதற்காக, நம்மளோட தலைமுறையை பாதுகாப்பதற்காக கர்த்தர் என்ன செஞ்சார், அவர் எல்லாவற்றையும் துறந்து என்ன செஞ்சார், நம்மளை பாதுகாப்பதற்காக அவர் உயிரையே கொடுத்து என்ன செஞ்சார், ஓடி வந்தார். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எங்கள் டென்சி வந்து ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கும். அப்போ மே மாதம் எங்களுக்கு திருமண நாள் அப்படிங்கிறதுனால அப்போது இவங்க ஒர்க்குக்கு போயிட்டாங்க. அப்போ மத்தியானம் நான் என்ன செய்தேன், ஏதாவது ஒரு பலகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிச்சன் ரூமில், இந்த குட்டி பிள்ளையாக இருக்கிறதுனால கிச்சன் ரூம் நல்லா பெருசாக இருக்கிறதுனால அந்த கிச்சன் ரூமில் ஒரு இதில் கீழே எல்லாம் பாய் விரித்து அந்த பிள்ளைக்கு எல்லாம் விளையாட்டு சாமானை போட்டு உட்கார வச்சுட்டேன். இப்போ படுக்க வச்சுட்டு நான் பலகாரத்தை செஞ்சிட்ருக்கேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா அதில் ஏதோ தண்ணி ஏதோ கூடிடுச்சுன்னு நினைக்க சட்டு சட்டுன்னு அடித்து தள்ளிச்சு மேலே எண்ணெயோட சேர்த்து. எனக்கு என்ன பண்ணுன்னு தெரியலை. ஐயோ இப்படி அடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு உடனே, ஆனால் என் மேலே ஒன்றும் படலை. டக்குன்னு திரும்பி பார்க்க பிள்ளை கிடக்கும். அப்படியே பிள்ளைய தூக்கிட்டு அங்கே கப கபன்னு தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு என்னத்தை காப்பாற்றணும், பிள்ளையை காப்பாற்றணும் சொல்லி பிள்ளையை தூக்கிக்கிட்டு ஓடி வந்து இந்த ரூமில் கொண்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பெட்ஷீட்டை மூடிட்டு போய் என்ன செஞ்சேன், ஓடி போய் அதை ஆஃப் பண்ணேன். அப்போது நம்மளே ஒரு பாவ உலகத்தில் இருக்கோம். ஆனால் நம்மளே நம்ம பிள்ளைக்கு என்ன செய்தோம், நம்ம பிள்ளையை ஃபஸ்ட்டு காப்பாற்றணும். வீடு என்னானாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு பிள்ளையை காப்பாற்றணும். அதே போல் தான் கர்த்தர் சமூகத்தில் அவருடைய பிள்ளையாய் நம்ம இருக்கும் பொழுது நிச்சயமாக நம்மளை கர்த்தர் என்ன செய்வார், எல்லா சூழ்நிலையும் ஏதோ ஒரு பெரிய ஒரு ஆபத்து வருது அப்படின்னாலும் அதை லகுவாக அதிலிருந்து எப்படி தப்பி செல்லுங்க வழியும் கர்த்தர் நமக்கு என்ன செய்வார், காட்டுவார். அந்த நாட்கள் அநேகர் என்ன செய்தாங்க, பிஸ்னஸ் காரியங்களில், குடும்ப காரியங்களில், திருமணமாகி டைவர்ஸில் அநேகர் அநேக பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு எப்படி தப்ப எப்படி வெளியில் வரேன்னு சொல்லி முடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவருடைய செட்டையின் நிழலுக்குள்ளே நீங்கள் வரும்பொழுது கர்த்தர் அந்த ஞானத்தை கிருபைகளை கர்த்தர் நிச்சயமாக என்ன செய்வார், நமக்கு தருவார். அதே போல் அதில் நம்ம பார்க்குறோம் சங்கீதம் எண்பத்தி ஒன்று பதினாறில், உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கண்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவார். அப்போ இந்த நாளில் உச்சிதமான கோதுமையினால் நம்ம என்ன செய்வார்? போஷிப்பார். கண்மலையின் தேனினால் நம்மளை திருப்தியாக்குவார். இந்த நாட்களில் எத்தனையோ சூழ்நிலை வறட்சியாக இருக்கலாம், ஆனால் அவர் செட்டையின் கீழே வரும் பொழுது அந்த நாளில் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், நான் உன்னைய உச்சிதமான கோதுமையினால் என்ன செய்வேன், உன்னைய போஷிப்பார். நிச்சயமாக உங்கள் கர்த்தருடைய சமூகத்துக்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே ஒரு சின்ன ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சா போதும்ப்பா, இது கிடைச்சா போதும்னு நினைக்கலாம். ஆனால் அவர் கொடுக்க போகிற காரியம் பெஸ்ட்டாகவும் ஃபஸ்ட்டாகவும் உங்களுக்கு மேன்மையாகவும் மகிமையாகவும் கர்த்தர் என்ன செய்ய போகிறார் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்களுக்கு கர்த்தர் நிச்சயமாக கர்த்தர் கொடுப்பார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. நம்ம ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொம்போதில் நம்ம பார்க்கிறோம். அதில் வந்து தாவீது வந்து ஆலயத்தை கட்டுறதுக்கு என்ன செய்தாரு? விருப்பப்படுதாரு. நீ விரும்புகிறது நல்ல காரியம்தான், ஆனால் நீ கட்ட மாட்டேன், ஆனால் உன்னுடைய மகனை நான் கட்ட வைப்பேன். இந்த நாட்களை அநேகர் நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் அவருடைய செட்டையின் கீழ் வந்து நீங்கள் ஜெபிச்சு கொண்டு இருக்கீங்க. ஆண்டவரே இதை நான் கட்டணும்ப்பா, என் வீட்டை கட்டணும்ப்பா, என் குடும்பத்தை நான் கட்டி எழுப்பணும், இந்த காரியத்தை நான் ஆசீர்வாதமாக நான் என் மூலமாக செய்யணும்னு நீங்கள் நினச்சி அநேக நேரம் ஜெபம் பண்ணி நீங்கள் சோர்ந்து போயிருக்கீங்க. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, இந்த நாளில் உங்களை கொண்டல்ல உங்கள் பிள்ளைகளை கொண்டு கர்த்தர் கட்ட போகிறார். அதை நீங்கள் பார்ப்பீங்க. அது தலைமுறை தலைமுறையாய் சந்ததி சந்ததியாக அது என்ன செய்யும்? அது நிலைத்து இருக்கும். அதை பார்த்து நீங்கள் என்ன செய்வீங்க? அநேகர் உங்களை தான் சொல்லுவாங்க. கர்த்தர் சொல்றாரு, தாவீதினுடைய ஆசீர்வாதத்தை பா அவனுடைய ஜெபம் அவனுடைய துதியை பார்த்து தான் பிள்ளையை ஆசீர்வதிக்கார். இன்னைக்கு உங்களுடைய ஜெபம் உங்களுடைய ஆராதனை நீங்கள் வந்து கர்த்தரை தேடுகிறது நிமித்தம் தான் உங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம். உலக பிரகாரமாகவே பெற்றோர்களுடைய சம்பாத்தியம் யாருக்கு இருக்குது? பிள்ளைகளுக்கு. அநேகர் பிள்ளைகள் வீடை கட்டுவாங்க. ஊரில் எல்லாரும் என்ன பேசுவாங்க தெரியுமா? இவர் சம்பாத்தியம் பண்ணி கட்டுனதா அவங்களுடைய தாய் தகப்பனு சேர்த்து வச்ச சொத்து, அதை வச்சு தான் இவர் என்ன செய்தார், மாடலாக வீட்டை கட்டிகிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. அதே போல் வரக்கூடிய நாட்களில் உங்கள் பிள்ளைகள் மாடல் மாடலாக என்னென்ன நீங்கள் விரும்புறீங்களோ அதை காட்டிலும் மகிமையாக எல்லா காரியத்தையும் அவங்க கட்டுவாங்க. ஆனால் அதுக்கு பேர் வர்றது யார் பேர் தான் வரும்? உங்கள் பேர் தான் வரும். ஏன் அப்படின்னா நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் துதிச்சது, ஆராதித்தது, அவரை தேடினது, அவருக்காக கொடுத்தது எல்லாவற்றையும் அவர் கணக்கு என்ன செஞ்சுருக்காரு? துல்லியமாக ஏசப்பா கணக்கு போட்டு வச்சுருக்காங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டை கட்டுவார், உங்கள் குடும்பத்தை கட்டுவார். இன்னும் உங்கள் குடும்பத்தில் என்னென்ன காரியம் அப்பா இடிஞ்சு கிடக்குப்பா, என் வாழ்க்கையில் சமாதானம் இடிஞ்சு கிடக்கு, சந்தோஷம் இடிஞ்சு கிடக்கு, ஆசீர்வாதத்தில் ஆசீர்வாதங்கிறதே என் கண்ணில் பார்க்க முடியலைன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த எல்லா காரியத்தையும் கர்த்தர் மகிமையாக என்ன செய்வார்? ஒரு பூந்தோட்டமாய் கர்த்தர் என்ன செய்வார்? உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நாங்கள் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெலாம் இன்ட்ரோல் விட்டோடனே ஒரு பக்கத்தில் ஒரு வீடு உண்டு, நல்லா தோட்டம் மாதிரி வச்சுருப்பாங்க பார்த்திங்கன்னா. அதில் நிறைய பூஞ்செடிகள் விதவிதமாக நல்ல பூக்கள் இருக்கும். ஆனால் நாங்கள் எல்லோரும் ஓடி போய் என்ன செய்வோம், அந்த பூவை போய் எங்களுக்கு பூத்தாங்க பூத்தாங்கன்னு சொல்லி அந்த வீட்டில் போய் கேட்போம். அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? பூவெல்லாம் கிடையாது அப்படின்னு எல்லாத்தையும் விரட்டி விடுவாங்க. அப்புறம் சோர்ந்து போய் வந்துடுவோம். அப்புறம் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அங்கே அந்த ரோட்டோடி வந்தாங்க. அப்போ எங்கள் அம்மா, எம்மா அந்த வீட்டுக்குள்ளே போவோம் வாங்க, அவங்க வீட்டுக்கு வாங்க. எங்கள் அம்மா எல்லாத்துலேயுமே ஒரு ஆறுதல் சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு பிரச்சனையும் கேட்டுக்கிட்டு ஜோம் பண்ணி ஆறுதல் சொல்லிட்டு அப்படியே ரோட்டில் வந்துக்கிட்டே இருப்பாங்க ஒரு வீட்டுக்கு. அப்போ இந்த வீட்டில் மட்டும் பூஞ்செட்டு இருக்க வீட்டுக்கு மட்டும் எங்கள் அம்மாவை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் உள்ளுக்குள்ள அவங்ககிட்டயும் வந்து பேசிடுங்கன்ட்டு. வாசல்ல நின்று பேசிட்டு வந்தால் கிடைக்காது. உள்ளே போன உடனே அப்புறம் பேசிகிட்டே இருக்கும்போது என்ன தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கா உங்கள் பிள்ளை அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அப்படின்னோடனே, அக்கா அந்த பூ வேணுமாமா அவளுக்கு அப்படின்னு கேட்டேன். அப்படியா, அதுக்கு என்ன, இந்தாங்க பூ அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, பறித்து கொடுப்பாங்க. திருப்பி எங்கள் அம்மா சும்மா விட்டுருவாங்களா? இல்லை இல்லை, அந்த அதில் ரெண்டு மூணு கன்று கொஞ்சம் வேணும், அந்த சின்ன செடி இருக்குல்ல அதுலேயும் ஒரு நாலஞ்சு எல்லா கண்ணுலையும் கொஞ்சம் கொடுங்க, எங்கள் வீட்டில் கொண்டு வச்சு என் பிள்ளைகளுக்கு பூக்க பூக்க தலையில் வச்சுட்டே இருக்கும்னு சொல்லி அதையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. அப்போ இந்த நாட்கள்லாம் நம்ம தனிமையாக போனால் நமக்கு ஒன்றும் கிடைக்காது. ஆனால் தாயும் தகப்பனுமா இருக்க கத்தரை கூட்டிக்கிட்டே நம்ம ஒவ்வொரு இடத்துக்காக போனால் கத்தரை தொந்தரவு செஞ்சுட்டே நம்ம போய்கிட்டே இருந்தோம்னா கத்தர் என்ன செய்வார், பூ மட்டும் தர மாட்டார், நிரந்தரமாக பூ பூத்து குலுங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த கன்றையும் என்ன செய்வார், அந்த கண்ணையும் பிடுங்கி நமக்கு என்ன செய்வார், சந்தோஷமாக தருவார். அப்போ நம்ம மற்றவர்களோடு நம்ம என்ன செய்வோம், உலக ஃப்ரெண்ட்ஸை கொண்டுட்டு நம்ம போனோம்னா நம்மகிட்ட என்ன செய்வாங்க, எல்லாத்தையும் போல் நம்மளை விரட்டி விட்டுருவாங்க. ஆனால் உண்மையான நம்மளுடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளோடு கூட வரும்போது நிச்சயமாக அவர் சொன்ன வார்த்தைக்கு அவங்க கீழ் படிஞ்சு தான் ஆகணும், கொடுத்து தான் ஆகணும், கொடுக்க முடியாதுன்னே சொல்லவே முடியாது. கர்த்தர் நமக்காக உயிரை கொடுத்துருக்கிறார். நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் பெரிய பெரிய காரியங்களை நிச்சயமாக கர்த்தர் செய்வார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாரும் எழுந்து நின்று ஜெ ஜெபிப்போம். ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிற ராஜா, எங்களை அதிக அதிகமாக அவருடைய நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, தாவீது உம்முடைய ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று ஒரு விருப்பம் இருந்தது அவனுக்கப்பா. ஆனால் நீ விரும்புகிறது காரியம் நல்லதுதான், ஆனாலும் உன் மகன் சாலமோன் அதை கட்டுவான் என்று சொன்னீங்களப்பா. இந்த நாட்களில் அநேகர் ஆண்டவரே அப்பா உம்முடைய சமூகத்தில் எங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், இந்தந்த காரியத்தை இப்படி இப்படி நான் செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ நாட்களாக நெடு நாட்களாக அவங்க ஜெபித்து கொண்டு இருக்காங்கப்பா. ஆனால் இன்றைக்கு இந்த நாளில் ஆண்டவரே ஏசப்பா உம்முடைய செட்டையின் கீழ் அடைக்கலமாக இந்த அவருக்கு அப்பா நிறைவான பலன் உண்டு என்று சொல்லியிருக்கீங்கப்பா. அங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நிறைவான பலனை கொடுங்கப்பா. உன் செய்கைக்கு தக்க பலனை கத்தர் உனக்கு கட்டளையிடுவார் என்ற வார்த்தையின்படி பிள்ளைகள் எவ்வளவோ தாகத்தோடு வாஞ்சோடு உம்முடைய சமூகத்துக்கு நேராக கடந்து வந்திருக்கிற அந்த நாட்களில் ஆண்டவரே இவர்கள் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை இவர்கள் பார்த்து என்னுடைய பிள்ளைகளாக இப்படி கட்டி வைத்திருக்கிறார்கள், இவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை ஆலயத்தை கட்டுகிறார்கள், வீட்டை கட்டுகிறார்கள், அநேக குடும்பங்களுக்கு ஆசீர்வாதமாக எங்கள் பிள்ளைகளை கத்தர் மாற்றியிருக்கிறாரே என்று சொல்லி அப்பா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லும்படியாக இந்த நாளில் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தப்பா அவங்க பிள்ளைகள் எந்த இடத்துல இருந்தாலும் இப்பொழுதே கடந்து போகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். என்னால் செய்யக்கூடாத ஐசமான காரியம் ஒன்று உண்டோ என்று சொன்னீங்களப்பா. இன்றைக்கு ஆண்டவரே அப்பா உச்சிதமான கோதுமையினாலே உன்னை போஷிப்பார், கண்மணியின் தேனினால் உன்னை திருப்தி ஆக்குவார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே எந்த ஆபத்துக்கள் நாசம் மோசங்கள் எது வந்தாலும் ஆண்டவரே அப்பா ஆலயமாகிய சபையாகிய உம்முடைய செட்டையின் கீழ் வந்து நாங்கள் நிற்கும் பொழுது எல்லாவற்றையும் நீர் மறந்து மன்னித்து ஆண்டவரே எங்களை உயர்த்தி எங்களை ஆசீர்வதித்து நீர் மகிமைப்படுகிற தேவனாக இருக்கிறீரப்பா. அதற்காக உமக்கு கோடி கோடி உமக்கு நன்றி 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 ராஜா.
அப்பா திருமண காரியத்துக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக அப்பா அந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை வேண்டும். இந்த நகைகள்லாம் அடகு வைத்திருக்கேன், அதை திருப்ப வேண்டும். இந்த அந்த லோன்களை அடைத்து முடிக்க வேண்டும். என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க வேண்டும் என்று என்னென்ன காரியத்தில் வேலை வாய்ப்புகளுக்காக ஏங்கி கொண்டிருக்காங்களப்பா, எல்லாவற்றிலும் ஒரு நிறைவான பலன் இந்த நாளில் நீர் தரப்போவதற்காய் ஸ்தோத்திரம். ஏனென்று சொன்னால் உம்முடைய செட்டையின் கீழ் வந்தது நிமித்தம் அப்பா அப்பா நீர் எல்லாவற்றையும் நீர் மறந்து மன்னித்து நீர் ஆசீர்வதிப்பீரப்பா. அதற்காக உமக்கு நன்றி, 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 நன்றி ராஜா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. தாவீது எத்தனையோ தப்புகளை செய்தாலும் உம்முடைய பாதத்துக்கு நேராக கடந்து ஓடி வரும் பொழுது அப்பா என்னுடைய தாவீது மன உத்தமமாய் நடந்தவன் என்று சொல்லி பேர் புகழை அள்ளி கொடுத்தீரப்பா. அதே போல் இந்த நாட்களில் உலகம் எங்களை எது சொன்னாலும் உம்முடைய சமூகத்துக்கு நேராக நாங்கள் கடந்து வரும் பொழுது என் பிள்ளை, இது என் பிள்ளை என்று சொல்லி அப்பா நீர் மகிமைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறீர். எங்களை மேன்மைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறபடியால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் ஜெபங்களை எல்லாம் கேட்டப்பா ஆமென்றும் ஆமேன் என்றும் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் நிறைவான பலனை அந்த செட்டையின் கீழ் உள்ள எல்லா ஆசீர்வாதத்தினாலும் மூடி மறைத்து நீர் பாதுகாப்பதற்காய் ஸ்தோத்திரம். யார் யார் எந்தெந்த பலகீனத்தில் வந்தாலும் அப்பா ஆன்லைன் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற எந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனைகள் பாடுகள் இருந்தாலும் உம்முடைய செட்டையின் கீழ் வந்தது நிமித்தம் ஒரு பெரிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் இந்த நாளில் நீர் கொடுத்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் இந்த காலை ஜெபத்தில் வந்து கலந்து கொண்டு கர்த்தரை ஆராதித்து வார்த்தைகளை கேட்ட உங்கள் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலமும் ஆண்டவருடைய வருகை பரியந்தம் தங்கியிருப்பதாக. ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.